பெருமாள் சொன்னாராம், அனந்தாழ்வா, உன்னை இந்த Thirumalai யை விட்டு நீ திரும்பி போன்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்க, அப்ப Ananthazhwan சொன்னாராம், பெருமாளே, நீ கூப்பிட்டன்றதுக்காக நான் அங்கேருந்து இங்க Thirumalai க்கு வரல, என்னுடைய ஆச்சாரியரான என்னுடைய குருவான ராமானுஜருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் அவர் சொன்னார் என்பதற்காகத்தான் நான் Thirumalai க்கு வந்தேன். அதுவும் பெருமாளே, இது உன்னுடைய பிறப்பிடம் கிடையாது, இது வராகமூர்த்தியின் இடம். நீ முன்னாடி வந்த, நான் பின்னாடி வந்தேன், அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால இது ஒண்ணும் உன்னுடைய சொந்த இடம் இல்லை அப்படின்னு அவர் வந்து Ananthazhwan சொன்னாராம். அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய ஆச்சாரியரின் வாக்குக்கு மட்டுமே தான் கட்டுப்படுவேன். என்னுடைய குருவான ராமானுஜர் Thirumalai யை விட்டு நீ திரும்பிவான்னு சொன்னாதான் நான் இறங்குவேனே தவிர இல்லாட்டா நான் இறங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மதுரக்கவி நிலை அப்படின்னு ஒண்ணு சொன்னாராம். என்ன மதுரக்கவி நிலை அப்படின்னா, அந்த ஆழ்வார்களிலேயே மதுரக்கவி ஆழ்வாராக இருந்தவர் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்மாழ்வாரை மட்டுமே தன்னுடைய குருவாக தன்னுடைய ஆச்சாரியனாக பாவித்து அந்த நம்மாழ்வாரை பற்றி மட்டுமே பதினோரு பாசுரங்கள் கொண்ட கண்ணினும் சிறுத்தாம்பு அப்படின்ற பிரபந்த பாசுரத்தை பாடினார். தன்னை அந்த மதுரக்கவி தாசனாக பாவித்து கொண்டு அப்படியே அவர் சொன்னாராம் பெருமாள்கிட்ட. இன்னி வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அனந்தாழ்வானை ரொம்ப மனசுல அப்படியே ஆச்சாரியனாக கொண்டு வழிபடக்கூடியவர்கள், அனந்தாழ்வானின் வழியில் வந்தவர்கள் எல்லாருமே தங்களை எப்படி அறிமுகப்படுத்திப்பாங்க அப்படின்னா, அடியேன் மதுரக்கவிதாசன் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மள நிறைய பேர் சொல்லுவோம் இல்லையா, அடியேன் ராமானுஜதாசன்னு. அதே மாதிரி அனந்தாழ்வானின் வம்சத்தில் வந்தவர்கள் இன்னி வரைக்கும் சொல்லக்கூடிய விஷயம் அடியேன் மதுரக்கவிதாசன் வந்திருக்கேன் அப்படின்றதுதான்.